அரசி ஒரு நாள் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு தன்னோட அப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. பாண்டியனும் சரி வா, ஏன் தனியாக போனால் என்ன, யாராவது ஏதாவது பண்ணாங்களாமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் வாங்க உங்கள் கூட போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போய் கோவிலில் விட்டுடுறாங்க. அங்கே பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கவும் சரி அம்மா அப்போ வீட்டுக்கு போயிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்திங்கன்னா கடைக்கு போயிடுறாரு. அரசி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பார்த்து பேசிட்டு இந்த மாதிரி நடந்துச்சுடி அப்படின்லாம் ரொம்ப அவங்களோட கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்பங்கன்னு பார்த்து கரெக்டாக அங்கே குமரன் போகிறாரு. இவன் தானடி அப்படி பண்ணது அப்படின்னு சொல்லவும் ஆமாம் அப்படின்னு அரசி கையை கட்டுறாங்க, தலையை ஆட்டுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா குமரன் வந்து உங்ககிட்ட தனியாக பேசணும், என் கூட வரியான்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, உனக்கும் எனக்கும் அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே என் லைனில் நீ வராத அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கேஸை வாபஸ் வாங்குறதுக்காண்டி நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசணும்னு முயற்சி பண்ணாத, கேஸ் வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக பேசுகிறாங்க. அது இல்லை அரசி, நீ கேஸெல்லாம் வாபஸ் வாங்க வேணாம், நான் போய் ஜெயிலில் தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், ஆனால் நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிவிடு, நான் சந்தோஷமாகவே அனுபவிப்பேன்னு சொல்கிறாங்க. உடனே அரசிக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, என்ன இவன் உண்மையாகவே நல்லவனாக மாறிட்டானா நினச்சிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு அரசி, என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி நீ எனக்கு வந்து ஒரு வேலை கூட பார்க்க முடியல, உன்னோட ஞாபகம் உன்னை கஷ்டப்படுத்தின ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கதிர் வந்துடுறாரு. கதிர் வந்துட்டு ஓங்கி அடிக்க போகிறாரு. அண்ணா நான் வேணாம், நான் வேணாம், அவன் என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணலை, அவன் பேச தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லவும், இல்லை அவன் ஏதாவது உன்கிட்ட கலாட்டா பண்ண வந்திருப்பான், கேஸ் எதுவும் வாபஸ் வாங்க சொன்னானா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு தான் கேட்க வந்தான்னு சொல்கிறாங்க.